Hi friends, welcome to TM. நான் உங்கள் உமா. ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட ஒரு தமிழ் இலக்கண கொஸ்டின் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்க, பொறுத்துக, ஓகேங்களா? ஸோ இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர். ஸோ இடுகுறி பொதுப்பெயர் அப்படின்னா பொதுவாக ஒரு சிலதுக்கு காரணம் கருதாமல் பெயர் வச்சிருப்பாங்க, காடு, ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஃபர்ஸ்ட்டுக்கு ஆப்ஷன் 3 வர்றது தான் ஆன்சர். பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி தான் ஆன்சர், ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கலாம் பாருங்க, இடுகுறி சிறப்பு பெயர், சிறப்பாக ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது தான். ஸோ பனை, ஓகேங்களா? அப்போ 4. அடுத்து பாருங்க, காரண பொது பெயர், காரணம் கருதி பொதுவாக இருக்கிறதுக்கு ஒரே பேரா வச்சு சொல்றதா பார்த்தீங்க அப்படின்னா காரண பொது பெயர், பறவை, பறப்பது எல்லாமே பறவை, ஓகேங்களா? ஆப்ஷன் 2, ஓகேங்களா? அடுத்து காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. ஸோ மரத்தை கொத்துவதால் அதுக்கு பேரு மரங்கொத்தி, அப்ப ஆப்ஷன் 1. ஸோ இடுகுறி பெயர்னா என்ன, அதோட வகைகள் என்ன, காரண பெயர்னா என்ன, அதோட வகைகள் என்ன அப்படிங்கிறது கீழே வர வீடியோ லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் டீட்டெயில்டாக சொல்லியிருப்போம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.